கொல்கத்தா அணியிலிருந்து வெளியேறப்போகும் முக்கிய வீரர்கள் அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி கொடுக்கும் கௌதம் கம்பீர் அவர்கள், நீங்கள்லாம் எங்கள் டீமுக்கு தேவையே இல்லை, நீங்கள் வெளியே போகலாம்னு சொல்லிட்டு கம்பீர் அவர்கள் திட்டவட்டமாக சொல்லியிருப்பதாக ஒரு தகவல் வெளியே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது KKR அணிகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான ரிட்டனேஷன் பிளேயர் வந்து எத்தனை பேரை வந்து தக்க வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுனில் நாராயணை வந்து தக்க வச்சிருக்காரு கௌதம் கம்பீர் அவர்கள். ஏன்னா அவர் வந்து ரொம்பவே முக்கியமான வீரர்னு சொல்லிட்டு அவரை வந்து தக்க வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹிட்மேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கேகேஆரில் இருக்கக்கூடிய முக்கியமான வீரர் ஆண்ட்ரே ரசில் ஒரு தரமான ஆல்ரவுண்டரு. ஸோ அவரை வந்து தக்க வைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம்னா ரிங்கு சிங்கை வந்து தக்க வைப்பாங்களா அப்படின்றது தெரியல. ஏன்னா அவருக்கு முன்ன சீசன் வந்து சரியான வாய்ப்புகள் வந்து கிடைக்கவே இல்லை. அதே மாதிரி இந்த அணியை வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல்ல வந்து கோப்பையை வெல்வதற்கு முக்கிய காரணமாக இருந்த கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயரை வந்து தக்க வைப்பாங்களா என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா KKR அணியின் கோச்சாக இருக்கக்கூடிய கௌதம் கம்பீர் அவர்கள் சூரியகுமார் யாதவுக்கு கேப்டன் பதவி கொடுத்து நீங்கள் எங்கள் டீமுக்கு ஆடிக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து அங்கே காதில் போட்டிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது ஸ்ரேயஸ் ஐயருக்கு வந்து கேப்டன் பதவி பறிப்போகிறதா அப்படின்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சரியான முறையில் கேப்டன்சி பண்ணி கோப்பையை வின் பண்ணி கொடுத்தாரு. அப்படி இருக்கும்போது கம்பீர் அவர்கள் ஏன் சூரியகுமார் யாதவிற்கு டார்கெட் பண்ணி அவரை நம்ம டீமுக்கு கொண்டு வருவதற்கு இப்படி ஒரு முயற்சி பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னா, ஸ்ரேயஸ் ஐயரை டீமில் வச்சுக்க கூடாது, அவரை வெளியே அனுப்பணும்னு சொல்லிட்டு தான் இப்படி ஒரு முயற்சியை வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா இப்போ இந்தியன் டீமுக்கு கேப்டனாக சூரியகுமார் யாதவ் தான் நியமிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவரை வந்து நம்ம டீமில் நம்ம கூடயே பக்கத்தில் வச்சுக்கிட்டா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் கௌதம் கம்பீர் அவர்கள் அவருக்கு ஒரு டிமாண்டை கொடுத்து இப்படி ஒரு டார்கெட் பண்ணி அவரை வந்து கேப்டன் பதவி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு எங்கள் டீமுக்கு அங்கே வந்து ஆடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து பேசியிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கேகேஆரில் இருக்கக்கூடிய முக்கியமான வீரர்கள் வருண் சக்கரவர்த்தி, அது மட்டும் இல்லாமல் இவர் எல்லாரையுமே வெளியே போக போகிறாங்க. இவங்க வெளியே போனாங்கன்னா யாரு தான் வந்து கேகேஆரில் இருக்க போகிறாங்க? இருபத்தி நாலு கோடிக்கு கொடுத்து எடுத்தாங்க மிச்சல் ஸ்டாக்கை, அவரை வந்து மீண்டும் ரிட்டர்னேஷன் பண்ணுவாங்களா அப்படின்றதான் இங்கே கேள்வியாக இருக்குது. அவர் ஒரு பக்கம் பிலிப் சால்ட் வந்து ஓப்பனிங்கில் தரமான பேட்டிங்கை கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் KKR அணி கப்பு வின் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் ஓப்பனிங்னு கூட சொல்லலாம். ஓப்பனிங்கில் சுனில் நாராயணும் பிலிப் சால்ட்டும் அடித்த அந்த வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் தான் அவங்க வந்து கப் அடிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. அப்படி இருந்தும் இப்படி ஒரு மாற்றத்தை வந்து கம்பீர் அவர்கள் நிகழ்த்துறாரு அப்படின்னா அவர் வேற ஏதாவது ஒரு திட்டத்தோட தான் முக்கிய வீரர்கள் எல்லாரையுமே வெளியே அனுப்ப போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக ஸ்ரேயஸ் ஐயர் இந்த டைம் வெளியே வந்தார்னா கண்டிப்பாக ஆக்ஷனில் ஒரு நல்ல மதிப்புமிக்க வீரராக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி அவரை வந்து கேப்டனாக போகிறதுக்கு பல டீமுகள் வந்து கண்டிப்பாக ஏலத்தில் எடுப்பாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் மும்பை இந்தியன்ஸ்க்கு ட்ரேடு மூலியமாக சூரியகுமார் யாதவை வந்து நாங்கள் வச்சுக்கிறோம், ஸ்ரேயஸ் ஐயரை நீங்கள் வச்சுக்கோங்க, தாங்க எப்படியோ ஒன்று பண்ணிக்கோங்க, எங்களுக்கு தேவை சூரியகுமார் யாதவ், அப்படி எங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் ஒரு சேஃப் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு திட்டத்தை வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் உரிமையாளர்கள் வந்து போட்டிருக்காங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இப்படியே போயிட்டு இருந்தால் கண்டிப்பாக ஐபிஎல்ல இன்னும் பல மாற்றங்கள் ஏற்பட்டுட்டே தான் இருக்கும். யார் யாரெல்லாம் ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க, எத்தனை எத்தனை பிளேயரு அப்படின்றத கிளியராக சொல்ல போகிறாங்க. நாலு ரிட்டனேஷன், இரண்டு ஆர்டிஎம், இதை வச்சு தான் டீமில் வந்து ஒரு செட் பண்ண போகிறாங்க ஆறு பிளேயர்ஸை. ஸோ நாலு பேர் யார் யார் ரிட்டர்ன் பண்ண போகிறாங்கன்றதை முன்னாடியே சொல்லிடுவாங்க. அந்த இரண்டு ஆர்டிஎம்ன்றது உள்ள ஆக்ஷனில் தான் வந்து அந்த ஆர்டிஎம் மூலிமா எந்தெந்த வீரர் வேணுன்றதை தக்க வச்சிக்க போகிறாங்க. ஸோ ஆக்ஷனில் களை கட்ட போகுது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. கௌதம் கம்பீர் அவர்கள் தற்பொழுது அவருடைய சுயநலத்திற்காக டீமில் இருக்கக்கூடிய முக்கிய வீரர்கள் எல்லாத்தையுமே நீக்கிட்டு புதிய வீரர்களுக்கு புதிய டிமாண்ட் கொடுத்து அவரை உள்ளே எடுத்துகிட்டு வரதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? சூரியகுமார் யாதவுக்கு கேப்டன்சி கொடுத்து அவரை இந்த டீமில் எடுத்துகிட்டு வர்றதுக்கான என்ன அவசியம் என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.